வெறும் பன்னிரண்டு கிராம் தான். மொத்தம் நான்கு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம். போதைப்பொருள் விவகாரத்தில் ஸ்ரீகாந்தை சிக்க வைத்த ஜிபே. Tamil cinema வில் ரோஜா கூட்டம் படம் மூலம் நாயகனாக அறிமுகமானவர் நடிகர் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்துக்கு Tamil cinema வில் சமீபமாக பெரிய அளவில் பட வாய்ப்புகள் இல்லை. வெப் சீரிஸில் அவர் நடித்து வந்த நிலையில் திடீரென அவரை போலீசார் கைது செய்தனர். போதைப் பொருள் வாங்கிய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்தை போலீசார் கைது செய்திருப்பது கோலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு டாஸ்மாக் பாரில் தகராறு ஏற்பட்டது. அதில் அதிமுக ஐடி விங் முன்னாள் நிர்வாகி பிரசாத் என்பவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அப்போது பிரசாத் மீது பண மோசடி மற்றும் போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட புகார்களும் எழுந்தன. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரசாத்திடம் விசாரணை நடத்தினர். அப்போது பிரசாத்திடமிருந்து நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் வாங்கியதாக விசாரணையில் தெரியவந்தது. இந்த தகவலின் அடிப்படையில் நடிகர் ஸ்ரீகாந்திடம் சென்னை நுங்கம்பாக்கம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினாரா இல்லையா என்பதை உறுதி செய்யும் விதமாக அவரது இரத்த மாதிரிகள் பெறப்பட்டது. அடுத்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனையும் அவருக்கு செய்யப்பட்டது. கொக்கைன், மெத்தபெட்டமைன் போன்ற போதைப் பொருட்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தியவர்களிடம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை மருத்துவ பரிசோதனை செய்யலாம். அப்படி அவர்கள் பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக அது இரத்த பரிசோதனையில் தெரிய வந்துவிடும். அந்த அடிப்படையில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப் பொருட்களை உட்கொண்டது உறுதியாகி இருப்பதாக தகவல் வெளியானது. அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்த் நடிக்கும் தீக்கிரை என்ற படத்தை தயாரிக்கும் மூன்று தயாரிப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார். அதனால் பிரசாத்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் நெருக்கமான நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருள் தேவைப்படுவதாக பிரசாத் தன்னிடமிருந்து வாங்கி சென்றதாக போதைப்பொருள் வழக்கு ஒன்றில் கைதான பிரதீப் என்பவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள கிளப் மற்றும் பார்ட்டிகளில் இந்த கொக்கைன் போதைப் பொருளை ஸ்ரீகாந்த் பயன்படுத்தி வந்ததாகவும் அதை நானே நேரில் பார்த்துள்ளதாகவும் ஒரு கிராம் கொக்கைன் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் என்ற விலையில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு விற்பனை செய்ததாகவும் பிரதீப் போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். ஸ்ரீகாந்த் பிரதீப்பிடமிருந்து நாற்பது முறை கொக்கைன் போதைப் பொருள் வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தம் நான்கு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த போதைப் பொருட்களை நடிகர் ஸ்ரீகாந்த் வாங்கியிருக்கிறார் என்றும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. நடிகர் ஸ்ரீகாந்தின் மொபைல் போனை போலீசார் ஆய்வு செய்த போது அதில் ஜிபே வாயிலாக பிரதீப்புக்கு அவர் பணம் அனுப்பியதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இரத்த மாதிரி பரிசோதனையிலும் நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியானதால் தற்போது அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருக்கிறார். வருகிற ஜூலை ஏழாம் தேதி வரை நடிகர் ஸ்ரீகாந்த் சிறைக்காவலில் இருக்க கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
இதற்கிடையே போலீஸ் கஸ்டடி விசாரணைக்கு அவரை எடுக்கவும் முயற்சிகள் நடந்து வருகிறது. இந்த போதைப் பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக பிரதீப், இரண்டாவது குற்றவாளியாக கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். நடிகர் ஸ்ரீகாந்த் ஜிபே வாயிலாக கொக்கைன் போதைப் பொருள் வாங்கியதற்கான முக்கிய ஆதாரமாக ஜிபே அவரை சிக்க வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.